நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
ஏங்க இங்கேருந்து என்ன கூட்டிகிட்டு போயிருவீங்கல்ல? ஏன் சிரிக்கிறீங்க? எனக்கு இங்கே இருக்கவே பயமாக இருக்குங்க.
அப்புறம் எதுக்குடி இங்க வந்த?
என் மைனிக்காரி தான்.
அவங்க தான் உன்னை இந்த வீட்டுக்குள்ள போக சொன்னாங்களோ?
ஆ அது இல்லை, அது வந்து நான்
என்ன?
காக்காவுக்கு சாப்பாடு வைக்கதான் வந்தேன். ஆனால் நான் என்ன பண்ணட்டும்? இந்த மணி பையன் இப்படி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டேன். இங்கே என்னென்னமோ சவுண்டெல்லாம் வருதுங்க. ஒரு அக்கா பின்னாடியெல்லாம் நிற்கிறாவ, சிரிக்கிறாவ.
ஆ அப்புறம்?
எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. ஏதேதோ சத்தம்லாம் கொடுக்குறாவ.
ம் கொஞ்ச நேரம் இவளை பயமுறுத்தி பார்த்தாதான் என்ன பண்ணிருவோம். ஏய் இங்க வா.
ஆ மாட்டேன்,
ஏய் இங்க வாடி.
முடியாது. வந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும். அதெல்லாம் முடியாது. எதாக இருந்தாலும் அப்படியே சொல்லுங்க.
ம் மேடம் இப்படி சொன்னாலாம் கேட்க போறதில்ல. ஏய் மலரு, உன் பின்னாடி யாரோ நிக்கிறாங்க பாரு.
ஆ ஐயோ, ஆ போ போயிட்டாவளா?
இல்ல இங்கதான் இருக்காங்க.
ஐயோ எனக்கு பயமாக இருக்குங்க.
ஏய் உன் பக்கத்துலயே நான் இருக்கும்போது எதுக்கு பயப்படுற?
இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்க? அப்பனா போய் சொன்னீங்களா? திருட்டு பயலே.
நீ அப்படிலாம் சொன்னா கேட்க மாட்ட. அதான் கொஞ்சம் விளையாடி பார்த்தேன். எப்படி?
போங்க. நான் எப்படி பயந்து போயிட்டேன் தெரியுமா? இப்படியெல்லாம் பண்ணாதீங்க.
ஏய் இங்க ஒண்ணும் இல்லடி.
இல்லை இருக்கு, நான் தான் பார்த்தனே.
என்ன பார்த்த?
ஆ அப்போ சுக்கி பின்னாடி கூட ஒரு அக்கா நின்னாவளே.
அது உன் நிழலா கூட இருக்கலாம்ல.
ஆ அப்படியா?
லூசு லூசு. என் பொண்டாட்டி எதுக்காகவும் பயப்படக்கூடாது. என்ன புரியுதா?
ம் சரி வாங்க, போய் வெளியே போகிறதுக்கு வழியை தேடலாம்.
ம் போலாம் போலாம். எத்தனை நாள் இதுக்காக காத்துட்டு இருக்கேன் தெரியுமா? உன்கிட்ட இப்படி தனியா பேசணும்.
சீ போங்க,
ஒன்று கொடுத்துட்டு போ, ஒன்று விட்டுறேன்.
சீ போங்க, அதெல்லாம் முடியாது. சுக்கி பெரிய பொண்ணெல்லாம் இருக்காங்க.
அவங்க அந்த பக்கம்தான் இருக்காங்க. நான் கேட்டதை கொடுத்துட்டு நீ கிளம்பு.
ஆ முடியாது.
அப்ப நானும் உன்னை விட மாட்டேன். இந்த கண்ணு இருக்கே கண்ணு, அப்பப்பா அப்படியே காந்த மாதிரி இருக்குடி.
போதும், யாராவது பாத்திர போகிறாங்க.
அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நான் கேட்டதை கொடுத்துட்டு போ.
மாட்டேன்.
அப்ப நானும் உன்னை விட மாட்டேன். ம்.
இல்லை உன்னோடு வாழாத வாழ்வு.
ஏய் என்னடியாச்சு?
நான் கொஞ்ச நேரம் இப்படியே உங்கள் தோளில் சாஞ்சுக்கட்டுமா?
ம் சரி. ஏ மலரு,
ம்,
நீ மட்டும் இல்லைனா நான் உயிரோட இருக்கவே மாட்டேன்டி.
இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
ஏய் ப்ளீஸ் டி, எனக்கு இதை விட்டா அடுத்த சந்தர்ப்பம் கிடைக்காது உன்கிட்ட தனியா பேசுறதுக்கு. அதான் என் மனசுல உள்ளதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். சத்தியமா சொல்றேன்டி, நீ இல்லைன்னா என்னால இருக்கவே முடியாது.
ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மலர், இந்த உலகத்துல எல்லாம் நம்ம நினைச்சது மாதிரி நடக்குதா என்ன? எப்பப்ப எது எது மாறும்னு தெரியாது. ஆனா நான் உன்னை மிஸ் பண்ண விரும்பல. ஏன்னா நீ தான் என் உயிர். அது உனக்கே நல்லா தெரியும்.
ஏன் இப்படி சம்மந்தமே இல்லாமல் பேசிட்டு இருக்கீங்க? அம்மா ஏதாவது சொல்லிட்டாளா?
அதெல்லாம் இல்ல.
அண்ணன் ஏதாவது சொன்னானா? இல்லை என் மைனி?
ஏய் கொஞ்சம் நான் பேசுறத கேளு. அதெல்லாம் என்னை யாரும் ஒன்றும் சொல்லல. ஐயோ ஏதோ சத்தமெல்லாம் கேக்குதே, கீழே ஓடியே போயிருவோம். பய பிள்ளைக இங்க பயத்துல பீதி ஆகுது. இது ரெண்டும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. வரேன். கர்மம் கர்மம். ஏக்கா பேயக்கா, நான் இருக்கும்போதே சத்தம்லாம் கொடுப்பீங்களா? இங்க பாருங்க, ரெண்டும் உங்க வீட்டுக்குள்ள நின்று ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. சத்த இவங்களை பயமுறுத்தி விடுவீங்களா? கொஞ்சமாவது நான் நிக்கேன்ற ஒரு அறிவு இருக்கான்னு பாரு. எப்படி நிக்கிறாவ? இதெல்லாம் பார்க்கணுமாக்கும். இவங்களை விட அந்த பேயக்காவே ரொம்ப தேவலை. இதுக ரெண்டும் இங்கே இருக்குங்க. அந்த சுக்கி எங்க போனா?
அப்போ ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
அது அது வந்து மலரு, இப்போ இவகிட்ட எதையும் சொல்ல வேணாம். சொன்னா பயந்துருவா. ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், அதுக்கப்புறமா எல்லாம் பார்த்துக்கலாம்.
என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டு பதில் சொல்லாமல் நிற்கிறீங்க.
ஒன்றும் இல்லை மலரு, சும்மா உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். சரி சரி வா, ரொம்ப நேரம் ஆச்சு. அவங்களே எங்க இருக்காங்கன்னு தெரியல.
ஐயோ அதை மறந்துட்டோமே, வாங்க போய் பார்க்கலாம்.
ம் சரி.
இது என்ன இடம் இப்படி இருக்கு? இது என்ன மாஸ்க் மாதிரியில இருக்கு? என்னென்னத்தையெல்லாம் வச்சிருக்காங்க. அட சூப்பரா இருக்கு. இத மட்டும் இப்ப சுக்கி பார்த்தானா அவ்வளவுதான், மயக்கம் போட்டு இங்கேயே விழுந்து கிடப்பா.
டேய் ராம், ராம்,
வந்துட்டா வந்துட்டா.
டேய் திரும்புடா. ஐயோ அம்மா பேயி.
ஏய் ஏய் நான் தாண்டி.
போடா எரும மாடு.
ஏய் விடுடி, அந்த மாஸ்க் அங்க இருந்துச்சு, அதான் எடுத்து போட்டு பார்த்தேன்.
ஒரு நிமிஷம் என் உயிரே போயிட்டு.
ஏண்டி?
போடா எரும மாடு.
சரி சரி இங்க வா. சரி சரி அழாத, ஒன்னும் இல்ல.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
ஏய் சுக்கி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, அதான் நான் இருக்கேன் இல்லடி.
என்னென்னமோ சத்தமெல்லாம் வருதுடா. இந்த மலர் என்னை கூட்டிட்டு வந்து இப்படி பயமுறுத்திட்டா. எனக்கு வீட்டுக்கு போகணும்.
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, என் செல்லம்ல, என் சுக்கியா இப்படி பயப்படுறது?
ஐயோ
ஏய் என்னடி ஆச்சு, ஏன் இப்படி கத்துற? ஏய் சுக்கி, நீயா இது?
எரும மட்டும் பயலே, பின்னாடி திரும்பி பாருடா.
அச்சோ பக்கத்துலேயே வருதே.
என்னடி வருது? லூசு மாதிரி உளறிக்கிட்டு கிடக்கா.
அட எரும மாடு எரும மாடு, பின்னாடி வெள்ளையா ஒரு உருவம் நிக்கடா.
ஓ அப்படியா, நிக்கட்டுமே. அதே பயத்துல மேலே ஏறி நிக்கியோ?
டேய் ராம் வாடா போயிடலாம், என்னை தூக்குடா. ஓ பாடி.
என்ன போயிட்டா?
ம் போயிருச்சு.
அடியே பயந்தாங்கோலி பொண்டாட்டி.
அவளை ரசித்த பின்னே நிலவு இனிக்கவில்லை.
அடியாத்தி, இவ என்ன வேதாளங்கனட்டா இப்படி ஏறி நிக்கா? அங்கேயாச்சும் பரவாயில்ல, இவ குரங்கு மாதிரியில தவிக்கிட்டு நிக்கா. கருமண்டா, ரெண்டும் வெளியில போறதுக்கு வழியை தேடாம ரெண்டும் ரெண்டு பக்கமும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இதுகளெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வெளியே போவோமா மாட்டோமா ஒன்றும் புரியல. ம் பெரிய பொண்ணு செத்தடி நீ. ஏ பேயக்கா, இப்பெல்லாம் சவுண்டு விடுறது.
என்னை தூக்கிட்டு போடா.
ஏய் கை வலிக்குதுடி, இறங்கு.
ஆ அதெல்லாம் முடியாது போ, நான் இறங்க மாட்டேன், என்னை தூக்கிட்டு போ.
சாவடிக்கிறாளே.
இப்படி என்னை கூட்டிட்டு வந்துட்டு ஜோடி ஜோடியா சுத்துறாவளே, நம்மளை மட்டும் பேய்கிட்ட இப்படி தவிக்க விட்டுட்டா. ஒத்தையில கிடந்து சுத்திக்கிட்டு கிடக்கும். எந்த பக்கம் போனாலும் சத்தமா கேக்கு, பயமா வேற இருக்குது. ஐயோ திரும்ப சவுண்டு கேக்குதே.
இவ ஏன் இப்படி தனியா நிக்கா? ஹலோ,
அம்மாடி பேய்.
ஏங்க நான் தாங்க.
ஷோ நீங்களா?
ஆமா, வேற யாரும் நினைச்சிக்க. தனியா ஏன் இப்படி நிக்கிறீங்க?
எங்கங்க எல்லாம் ஜோடி ஜோடியா சுத்துதுங்க, என்னைய இப்படி தனியா அவுத்து விட்டாளுங்க. எங்கிட்டு போனாலும் சத்தம் மட்டும்தான் கேக்கு, பயமா இருக்குங்க.
சரி விடுங்க, நானும் இம்புட்டு நேரம் தனியா தான் சுத்திக்கிட்டு கிடக்கேன்.
அதுக்கு
இல்ல நானும் தனியா தான் சுத்திக்கிட்டு கிடக்கேன்னு சொன்னேன். நீங்க வேணா என் கூட ஜாயின் பண்ணிக்கோங்களேன்.
அடிங்கொய்யாலே, என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
ஏங்க நான் தப்பா சொல்லலைங்க. இப்படி தனியா நிக்கீங்களே, வேணும்னா என் கூட வாங்கன்னு சொல்லிட்டேன். அவங்க கிட்ட கூட்டு போய் விட்டுறேன்.
ஓ சாரிங்க சாரிங்க, இந்த இடத்துல ஏதேதோ சத்தம் வருது.
எனக்கு ஒன்றும் கேட்கலையே.
ம் காதா இருந்தா கேட்கும்.
என்ன
ஆ ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல, இவ்வளவு தைரியமா நீங்க சுத்திட்டு கிடக்கீங்களே.
ஆமாம் ஆமாம், அங்கே ரெண்டும் ஜோடியாக சுற்றிட்டு கிடக்கு.
சரி விடுங்க, இந்த இடத்த பார்த்தீங்களா?
என்ன பால் அடைஞ்சு கிடக்கு, உட்கார கூட இடம் இல்லை, எங்கே பார்த்தாலும் தூசி குப்பை.
ஆமா ஆமா, சரி வாங்க போலாம்.
ஆ ஆ
பாத்துங்க, அடி எதுவும் பட்டுருச்சா?
ஆ அது அது வந்து
இல்ல அடி எதுவும் பட்டுருச்சான்னு கேட்டேன்.
ஆ இல்லைங்க.
சரி சரி பார்த்து வாங்க. பாதையிலெல்லாம் பொருட்கள் சி செதறி கிடக்கல, அதனாலதான் கால் வச்சது தடுக்கிருச்சு. கீழே பார்த்தே வாங்க.
ம் சரிங்க.
என் கைய இப்படி பிடிச்சுக்கோங்க.
ஆ அது அது வந்து சாரிங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல.
இந்த போலீஸ் மச்சான் ரொம்ப நல்லா வருதே. நாம அதையும் தப்பா நினைச்சிட்டோமோ? ரொம்ப நல்லா வருதே.
ஏதாவது சொன்னீங்களா?
ஆ இல்ல.
வெளியே போகிறதுக்கான எந்த வழியுமே இல்லை. சுற்றி சுற்றி தேடியாச்சு. ஆனால் எந்த பக்கம் வழி இருக்கிற மாதிரி இல்லையே. இந்த வீட்டையே ஒரு ரவுண்ட் அடிச்சாச்சு, சுற்றி சுற்றி பார்த்தாச்சு. ஆனால் எந்த பக்கமும் வழி இருக்கிற மாதிரி மட்டும் தெரியல.
ஒருவேளை எவனாச்சும் வெளியே டாப்பா கிப்பா போட்டு போயிட்டானோ? செஞ்சாலும் செய்வாங்க.
எனக்கு என்னமோ இங்க எதுவும் இருக்கிற மாதிரி எல்லாம் தெரியல.
என்ன சொல்றீங்க? ஒரே சத்தமாக கிடக்கு. இங்கே இருக்கவே எனக்கு பிடிக்கல. ம் நாங்கள் மட்டும் பிடிச்சி போயா இருக்கோம். எல்லாத்துக்கும் காரணமே நீ தாண்டி.
எனக்கு என்னமோ இதெல்லாம் ஒரு செட்டப்னு நினைக்கிறேன்.
எப்படி அப்படி நினைக்க? அதான் நாங்க பார்த்தோமே, ஒரு அக்கா அங்கேயும் இங்கேயும் திரியிறாவ. இந்த பயப்புல இன்னும் பார்க்கலேன்னு நினைக்கேன். அதே இப்படி பேசிக்கிட்டு கிடக்கு. பார்த்தேனா பேண்ட்லயே உச்சா போயிருவியான்.
எனக்கும் சிவா சார் சொல்றதுதான் கரெக்டுன்னு தோணுது. ஒருவேளை இந்த வீட்டுக்குள்ள யாரும் வரக்கூடாதுன்றதுக்காக இது எல்லாம் செட் பண்ணி வச்சிருந்தா இப்படி இல்லாமடா பண்ணுவாங்க?
இருக்கலாம். அதை பார்த்து கூட இவங்க பயந்துருக்கலாம். அட லூசு பயலுகளா, ஒரு அக்கா சுத்திக்கிட்டு கிடக்காவடா.
இல்லை இல்லை, இங்கே என்னமோ இருக்கு. இதோ இதோ இப்படிதான் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு.
மலர், எங்களுக்கும் கேக்குது. அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுவும் ஒரு செட்டப்பா இருந்தா?
இல்லை இல்லை, அப்படிலாம் இருக்காது. இங்கே பேய் தான் இருக்கு. எப்படியாவது வழியை கண்டுபிடிங்களேன். என் அம்மா வேற தேடுவா. நீ மைனிக்காரியை நீ திட்டியே கொன்னுருவா. இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லடி. இப்போ வந்து மாட்டிக்கிட்டு கிடக்கணும்னா நீ தான் காரணம். உன்னால தானே இங்கே வந்தோம். சரிடி.
சரி விடுங்க, இன்னும் கொஞ்சம் தேடி பார்க்கலாம். ஏதாவது ஒரு வழி கிடைக்கலாம்ல.
இனி எந்த மூலையில் போய் தேடுறது? அதே வீட்டையே ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்தாச்சே.
அப்படியே பயப்புள்ளைக்கு ரொமான்ஸும் பண்ணியாச்சு.
ஏய் ஏண்டி பயப்படுற? அதே நான் இருக்கேல.
எனக்கு பயமா இருக்குங்க. எப்படியாச்சும் வெளியே கூட்டிட்டு போயிருவீங்கல்ல?
நடக்கையிலே தொடர்ந்து வர நடு நடுவே மறைஞ்சு.
இங்க பயத்துல கை காலெல்லாம் உதறிக்கிட்டு கிடக்கு. ஆனா இதுக்கு ரெண்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்குங்க பாரு. பாய பிள்ளைங்க கண்ணுட்டையே பேசுறாங்களாமா.
சரி சரி, இங்கேயே நிக்க வேணாம். இன்னொரு தடவை வேணா பார்க்கலாம். உங்களுக்கு டயர்டா இருந்துச்சுன்னா இங்கேயே இருங்க. நாங்க மூணு பேரும் போய் பார்க்குறோம்.
ஆ சரி சரி, போங்க போங்க.
ம், எங்களை நல்லா கோர்த்து விடுறதுலயே இரு நீ.
ஐயோ சத்தம் வருதே.
எங்கேயும் போயிடாதீங்க, இங்கேயே இருங்க. மூணு பேரும் போய் பார்த்துட்டு வரோம். டேய் வாங்கடா. ஆ சரிடா மச்சான்.